லைஃப்பில் ஒரு தடவையாச்சும் ஒரு நாள் நைட்டில் இங்கே தங்கி பார்க்கணும். யோசிச்சு பாருங்கள், தண்ணியெல்லாம் போயிட்டுருக்கு, நைட்டில் கலர் லைட்ஸ் எல்லாம் போடுறாங்க. இந்த இடத்துல நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும்ல. இங்கே வந்தோடனே ஃபஸ்ட் இங்கே தான் வர போகிறீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ரெஸ்ட் ஏரியா. என்னென்னயா பண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள். இந்த கிளாஸு செம்மையாக இருக்குது. இந்த லைட்டிங் தாங்க விஷயம். ஒயிட் லைட் போட்டிருந்தா கூட இவ்வளோ ப்ரீமியமாக தெரிஞ்சிருக்காது. இந்த கலர் லைட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் இவ்வளோ ப்ரீமியமாக தெரியுது. அந்த லிஃப்ட்டுக்கும் என்ட்ரன்ஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பெயிண்டிங் தான். அதுக்கு ஒரு ஃப்ரேம் மாதிரி டிசைன் செஞ்சு அதுலேருந்து இவங்க பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ப்ரைவேட் ஏரியாஸ், நம்ம வந்திருக்கவே கூடாது. ஸ்பெஷலாக பர்மிஷன் கேட்டு ஒரே ஒரு வாட்டி எடுத்துக்கிறேன்னு சொல்லி தான் வந்தேன். ஸோ நம்ம கீழே போயிடுவோம், மேலே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு கீழே போயிடுவோம். காலையிலெல்லாம் தள்ளிட்டு போகிறது இன்றைக்கி தாங்க நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் என் லைஃப்லேயே. ஒரு ரூம் விசிட் போடுவோமா? இதுதாங்க கிராண்ட் ரூம். ஓப்பா, ஒரு டிவி கொடுக்குறாங்க, ஒரு கபோர்டு, அங்கே ஒரு கபோர்டு இருக்குது, ஒரு பெட்டு, வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு பால்கனி ஏரியா இருக்குது. அங்கே ஒரு ஊஞ்சல் சின்னதாக வச்சு அங்கே பக்கம் ஒரு கிரைனைட்டில் செஞ்சு உட்கார மாதிரி. அந்த ஃபேன் டிசைன் பார்த்தீங்களா, வேறு மாதிரி இருக்குல்ல. ஸோ சூப்பராக ஒரு விசிட் போட்டாச்சு. நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது ப்ரொமோஷன் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லியிருக்கேன். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் ரூம் எடுத்து தங்க முடியலையா, வந்து ஒரு தடவை பசங்களை சுற்றி காட்டிட்டு போங்க. குழந்தைங்கள்லாம் வந்தால் ஜாலியாக விளையாடலாம். இந்த ஏரியாவும் பாருங்கள், எல்லாம் நீட்டாக ஒரே ஈக்குவலண்ட்டாக பண்ணி வைக்கிறாங்க. இதோட ஆர்கிடெக்ட் மட்டும் கையில் கிடைச்சா ஒரு வீடு கட்டி கொடுறா சூப்பராக அப்படின்னுலாம். ஏ வேற மாதிரி விட்டா மயக்கம் வந்துடும் போல இருக்கு. போதும் போதும் போதும், யோபா வந்துருச்சு மயக்கம். இப்போ நான் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் காட்ட போகிறேன், வாங்க பார்ப்போம். ஸோ இதுதான் ரெஸ்டாரண்ட், பார்த்துக்கோங்க. ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணுன்னா இங்கே வந்துடலாம். நீங்கள் ரூம் எடுக்கிறீங்க இல்லைங்களா, அதில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் அவங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருவாங்க. லஞ்ச் டின்னர் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஃபீலிங்காக கிளம்புறேங்க. பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. இதுலேருந்து வெளியே போக யாருக்காவது மனசு வருமா? நான் போகிறேனே, என்ன பண்ணுறது?
அடல்ட்டுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான் டிக்கெட்டு. சைல்டுக்கு ஃபைவ் டு டென் ஏஜ் வரைக்கும் two hundred rupees. Below five ஏஜுக்கு வந்து டிக்கெட் கிடையாது, ஃப்ரீ என்ட்ரி தான். இங்கே வரணுன்னா காலையிலே ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்துருங்க. ஃபஸ்ட்டு இதை விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏலகிரி சுற்றி பாருங்கள். ஸோ நல்லா ஒர்த்தான பிளேஸ் தான். தெரியாத விஷயங்கள் கூட தெரிஞ்சுக்கலாம். பேலஸ்னால் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தெரியாத உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோ, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாபா பாபா பாய்.